கிருஷ்ணகிரியில் கால்பந்து விளையாட்டுப் போட்டியை ஊக்கப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி முன்னூறு பேர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கால்பந்தாட்ட குழு மற்றும் அரிமா சங்கம் இணைந்த முதலாம் ஆண்டு இலவச கால்பந்தாட்ட பயிற்சி முகாம் கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஐந்து வயது முதல் பதினாறு வயதுடைய மாணவ மாணவிகள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கால்பந்தாட்ட பயிற்சி முகாமில் அடிப்படை கால்பந்து போட்டிக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பயிற்சி முகாம் நிறைவு பெற்றது. இதையடுத்து கால்பந்து குறித்து மாணவ மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் பள்ளி மைதானத்தில் தொடங்கிய இந்த பேரணி ரவுண்டானா, பெங்களூர் சாலை, லண்டன் பேட்டை போன்ற முக்கிய சாலை வழியாக சென்று நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் உலக அளவில் கால்பந்து போட்டிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக கடந்த காலங்களில் நடைபெற்று வந்தது. இன்று கால்பந்தாட்ட போட்டிகள் நடத்துவதும் அதனை பார்வையாளர்கள் பார்ப்பதும் வெகுவாக குறைந்து வருகிறது. அதிக அளவில் கிரிக்கெட் போட்டிகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுவதால் கால்பந்தாட்ட போட்டிகள் பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வு குறைந்து வருவதால் கால்பந்தாட்டம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியில் மாணவர் மாணவர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
இவனா வாடா, இவனா வாடா, இவனா வாடா. ஏய், அவன் பேர் கூட வாடா.